ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்ன பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து கர்நாடகா ஸ்டைலில் பிஸ்பில்லா பாத் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். அரிசி பருப்பு வேக வச்சிடலாம். ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுறேன். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சிடலாம். வந்து இந்த எண்ணெயில் அப்பளம் வறுத்து எடுத்துட்டேன். அதனால தான் எண்ணெய் இப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கடுகு போட்டுக்கலாம் சாதம் தாளிக்கிறதுக்கு. உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கண்டம் கண்டமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ காயெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் கழுவிட்டு தான் நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி அது கூட போட்டுறேன். இப்போ பரங்கி காயும் இந்தமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வச்சிடலாம். பச்சை மிளகாயும் இங்கே நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். ஒரு மூணு கத்திரிக்காயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே ரொம்ப குழஞ்சிருந்தால் தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாகவே நான் கட் பண்ணி வச்சு சாம்பார் பொடி ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா பொடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கொட்டை புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். அதில் புளி ஊற்றிருக்கேன், அதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். காய் கொஞ்சம் வேகட்டும். பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ சாம்பார் தூக்கி ஊற்றுமா. இப்போ பார்த்தி குழம்பும் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இதில் குக்கரில் ஊற்ற போகிறோம்.
பண்ணிக்கலாம். இருக்கட்டும், வரேன். நம்ம நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒன்றரை கூட ஊற்றிக்கலாம். பத்து பல்லு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு நாலு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கலருக்காக கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். அதுதான் சொன்னாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் போட்டுடலாம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும் சாம்பார் சாதம். எங்கள் வீட்டுக்காருக்கு தண்ணியாக இருந்தால் அவருக்கு பிடிக்காது, அதனால் நான் கம்மியாக தண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தாராளமாக தண்ணி போட்டுங்க. ரொம்ப மணமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. அவருக்கு ரொம்ப கொல கொலன்னு பிடிக்காதுன்னு அவருக்கு மட்டும் சாப்பாடு கட்டிடுறேன் ஃபஸ்ட்டு. அப்புறமா எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். நான் ஒரு கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுச்சேன். இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் கொல கொலன்னு தான் கேட்டுச்சு, எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் பிடிக்காது. சாம்பார் சாதம்னாலே கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு, இது வச்சுக்கலாம். சாம்பார் சாதம் இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பளம் வச்சுக்கலாம். பூண்டு ஊறுகாய் வச்சுருக்கேன். இதுமாரி பூண்டு ஊறுகாய் அப்பளம் தான் இதுக்கான காம்பினேஷனு. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நிறைய பேர் இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.